புனிதர் நிக்கோலஸ். இவர் தனது வாழ்நாளில் ரகசியமாக பரிசுகள் வழங்கும் பழக்கத்தை கொண்டிருந்தவர். தற்காலத்தில் தமிழில் கிறிஸ்துமஸ் தாத்தா, நத்தார், நத்தார் தாத்தா என அழைக்கப்படுகிறார். நெதர்லாந்திலும் வடக்கு பெல்ஜியத்திலும் செயின்ட் நிக்கோலஸ் அல்லது சாண்டா கிளாஸ் என அழைக்கப்படுகிறார். ரோம பேரரசின் அனட்டோலியன் தீபகற்பத்தில் உள்ள பட்டாரா எனும் துறைமுக நகரில் மூன்றாம் நூற்றாண்டில் கிரேக்க குடும்பத்தில் பிறந்தவர் ஆவார். இவர் லிசியாவில் உள்ள மிரா நகரில் வசித்ததாக கூறப்படுகிறது. கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரோம பேரரசன் முதலாம் கான்ஸ்டன்டைன் என்பவரின் கேள்விகளுக்கு பதிலளித்த பல்வேறு ஆயர்களில் இவரும் ஒருவராவார். பைத்தீனின் நகரான நிசேயாவில் நடந்த முதல் ஆயர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்ட நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஆயர்களில் இவரும் ஒருவராவார். அங்கே நிக்கோலஸ் ஆரியனிசத்தை தீவிரமாக எதிர்த்தார். கிறிஸ்தவ மரபுகளுக்கு பாதுகாவலராக இருந்தார். கிறிஸ்தவ நம்பிக்கை சின்னமான நிசேன் கிரீடில் கையெழுத்திட்ட ஆயர்களில் இவரும் ஒருவராவார். சரித்திர ஆளுமையின் தாக்கத்தினால் உருவான கற்பனை பாத்திரம் நெதர்லாந்து மற்றும் பிளாண்டர்ஸில் சிண்டர்கிளாஸ் என அழைக்கப்பட்டது. இந்த கற்பனை பாத்திரமே இன்றுள்ள சாண்டா கிளாஸ் பாத்திரத்துக்கு வித்திட்டது. சிண்டர்கிளாஸ் நெதர்லாந்திலும் பிளாண்டர்ஸிலும் முக்கியமான விழாவாகும். இந்நாளில் சரித்திர மனிதரான புனித நிக்கோலஸ் நினைவு கூறப்பட்டு வணங்கப்படுகிறார். புனித நிக்கோலஸ் பல நாடுகளிலும் நகரங்களிலும் பாதுகாவலராக வணங்கப்படுகிறார். ஒரு சமயம் கப்பல் ஒன்று கடலில் போய்க் கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக கடலில் புயல் வீசவே கடல் தண்ணீரெல்லாம் கப்பலுக்கு வந்துவிட்டது. இதனால் அந்த கப்பல் மூழ்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டது. கப்பலில் பயணித்த பயணிகள் எல்லாம் செய்வதறியாது திகைத்துக் கொண்டிருந்த போது கப்பலில் இருந்த மாலுமிகள் தூய நிக்கோலஸை நோக்கி ஜெபிக்கத் தொடங்கினார்கள். தூய நிக்கோலஸே, உம்மை பற்றி எங்களுக்கு தெரியும். நீர் இறைவனின் கையில் வல்லமையுள்ள கருவி. உம்மால் எங்களை இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்ற முடியும் என்று உருக்கமாக வேண்டினார்கள். உடனே உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்ற இதோ வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு தூய நிக்கோலஸ் அங்கு தோன்றினார். ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்த அலைகளையும் புயலையும் அடக்கி அமைதி பிறக்கச் செய்தார். இதனால் கப்பல் மாலுமிகள் அனைவரும் தூய நிக்கோலஸுக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து அவரை வணங்கினார்கள். இவ்வாறு தூய நிக்கோலஸ் ஆபத்திலிருந்து பயணிகளையும் மாலுமிகளையும் காப்பாற்றியதால் இவர் மாலுமிகளுக்கு பாதுகாவலராக அறியப்படுகின்றார். கொடுப்பது என்றால் பணம் மட்டும் கிடையாது. நம்முடைய உழைப்பு, நேரம், ஏன் நம்மையே கூட பிறருக்கு கொடுக்கலாம். தந்தை கடவுள் தன் மகன் இயேசுவை இந்த உலகத்திற்கு பரிசாக கொடுத்தார். அவரோ தன்னையே இந்த உலகம் உயர்வதற்காக கொடுத்தார். தூய நிக்கோலஸ் தன்னிடம் இருந்ததை இல்லாதவர்களுக்கு கொடுத்தார். ஆகவே இயேசுவின் வழியில், தூய நிக்கோலஸின் வழியில் நடக்கும் நாம் இருப்பது இல்லாதவருக்கு கொடுப்போம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் இறை ஆசை நிறைவாய் பெறுவோம். தூய நிக்கோலஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.